புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கார அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும், அதாவது வந்த கஷ்டத்தையும் சரி வரப்போகிற கஷ்டத்தையும் சரி, எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. கஷ்டம் அப்படின்னா கண்ணீர் வடிக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்க கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இவங்களுக்கு இரட்டை குணம் இருக்குது. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிது அப்படிங்கிறதையும் ஏற்றுக்குவோம். நான் நினைக்கிறத தெய்வமும் நினைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் பாடுபடவும் செய்வோம். ஸோ திட்டமிட்டு செயல்படுவோங்க. எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வந்தால் வந்துட்டு போகுது, ஆனால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஒரு வீட்டில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெண்களாக இருக்கட்டும் இல்லை ஆண்களாக இருக்கட்டும், அந்த வீட்டில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலுமே இந்த குழந்தை மட்டும் தனியாக தெரியுங்க. இதனோட ஆரம்ப கால வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் இதுக்கு விவரம் தெரிய போது, இதனால் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிற போது, இதனால் ஒரு ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் வரும்பொழுது, அந்த திறமை வரும்போது, அந்த சம்பாதிக்கக்கூடிய தருணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் குடும்பத்தில் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே சம்பாத்தியம் அப்படின்னு வரும்போது மடமடன்னு சொத்து சேர்ப்பாங்க. நினச்சதை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்புங்க இவங்க கிட்ட எப்பவுமே இருக்குது. நல்ல ஒரு சாமர்த்தியசாலியும் கூட. காரணம், புதன் பகவான் ராசிக்கு அதிபதிங்க. வாயுள்ள புள்ள பொழைச்சிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க புத்தியுள்ள புள்ளையும் எங்கே போனாலும் பொழைச்சிக்கும். வாய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டதெல்லாம் நம்ம சாதிக்க முடியுமா? முடியாதுங்க. புத்தி ஒன்று சரியாக இருந்தால் எங்கே விவரமாக பேசணும், எங்கே வந்துட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசணும், எங்கே எப்படி பேசணும், யாருடைய பேச்சுக்கு எப்படி வந்து நடந்துக்கணும், அந்த மாதிரி எல்லா விதமான சாமர்த்தியமும் இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சா கலங்கவே மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் சில பேர் இவங்களை வந்து பார்த்து மிரண்டு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இவங்களுடைய கால்குலேஷன் வந்து இருக்குங்க. நிறைய பேருக்கு வழிகாட்டியாகவும் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. குடும்பத்தையும் சரி, கூட பிறந்தவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டே தான் இருப்பீங்க. அவங்கள வழி நடத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. இவங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் போகிற ஒரு ஆளையே கூட மிதுன ராசிக்காரங்களை பார்த்து ஏதாவது ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஒளி அறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. புத்தி உள்ளவன் பொழைச்சிக்குவான் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் இருந்தாலுமே புத்தி இருந்தும் சில சமயங்களில் தோல்வி அடையிறதுக்கு மிதுன ராசி பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? வெளிப்படையான தன்மை. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? மிதுன ராசியை எதிர்த்தால் மரணம் நிச்சயம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த யமனையே மிஞ்சக்கூடிய மகா சக்தி பெற்றவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. 100% உண்மையான கணிப்புங்க. அது என்ன அடப்போமா, அந்த பக்கம் யமனையே எதிர்க்கிற சக்திங்கிற நீ பாட்டுக்கு எதுவும் ஏற்றி விட்டுட்டு போயிடாத, நாங்களே ஆல்ரெடி மண்டை சூடு பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கோம், பார்க்குறவங்க எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா திமிரு பிடிச்சி சுற்றுற பெரிய ஆள் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஓரளவுக்கு திறமை இருக்குதுன்னா திமிரா இருக்க அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த அளவுக்கு தலைக்கணம் பிடிச்சவன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறாதம்மா. இப்படியும் ஒரு சிலர் வந்து இப்போ நினைப்பீங்க. ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சாதான் உங்களோட வாழ்க்கையை வந்துட்டு கரெக்டாக வழி நடத்திட்டு போக முடியுங்க. உங்களுக்கே உங்களை பற்றி தெரியல அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் எப்படி வழி நடத்த முடியும்? அதனால் நீங்கள் உங்கள் மேலே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வச்சா மட்டும்தாங்க நடக்கும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா 5 பாடம் படிக்குது, Tamil, English, maths, science, social சயின்ஸுன்னு எல்லா பாடத்துலேயும் அந்த பிள்ளை வந்துட்டு நல்லா படிக்குமா? இல்லை, ஏதாவது ஒரு பாடத்தில் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஸோ அந்த பாடத்தில் இன்னொரு குழந்தை கெட்டிக்கார குழந்தையாக இருக்கும். அந்த மாதிரி தான் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரொம்ப தெளிவானவங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. எல்லா விதத்துலேயுமே ஓகே தான். இருந்தாலுமே ஒரு சில இடங்களில் நீங்கள் எங்கே சறுக்கி விழுறீங்க அப்படிங்கிறத நான் பார்த்து இப்போ சொல்லிடுறேங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் சரி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் திறமைசாலி, அதனால் திமிரா தெரியலாமே, ஒன்றும் தப்பு கிடையாது. திமிரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓகே தான். மற்றவங்களுக்கு தலகணமாக தெரியுது அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியும் உங்களினுடைய தோற்றத்தையும் அவங்களால சகிச்சிக்க முடியல. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், இவன் மட்டும் ஏன் இப்படி நல்லா இருக்கான் அப்படிங்கிற ஒரு பொறாமைத்தனம், ஒரு கேவலமான புத்தி தாங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் யாரெல்லாம் உங்களை மட்டம் தட்டுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ஒரு புரிதல் கிடைக்கட்டும். ஸோ இவங்களுடைய குணம் இப்படி தான், கடவுளால் தான் இவங்களுடைய குணம் வந்து இப்படி இருக்குங்க. நம்ம தான் தேவையில்லாமல் இவங்களை வந்துட்டு ஏதோ ஒரு முத்திரை எடுக்கணும், ஒரு தப்பான ஒரு பார்வையில் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு புரிய வருங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமைசாலிங்க தான். தான் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தனக்கு கொடுத்த வேலையை வந்துட்டு திறம்பட செஞ்சு முடிக்கணும், தோல்விங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தொடரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட நீங்கள் எல்லா விதங்கள்லையுமே ஓகேங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஏன் நமக்கு வந்து சறுக்கி விழுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையிலும் உங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சிடலாங்க. அது எப்படி? நவக்கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க பச்சையை வந்துட்டு அதிகமாக பயன்படுத்துங்க. முடிஞ்சது அப்படின்னா அந்த பச்சை மரகதக்கல் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மோதிரமாக செஞ்சு போடுறது சிறப்புங்க. அதே மாதிரி புதன்கிழமைகளில் அவருக்கு யார் நம்மளோட புதன் பகவானுக்கு தாங்க, புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை நிற பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு வெல்லம் கலந்து கோமாதாவுக்கு கொடுங்க. தேவாதி தேவர்களுக்கெல்லாம் படி எழுந்ததுக்கான சமூகம். அதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள், இந்த மாதிரி சகல தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க விலகி போகும். கோமாதாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பச்சை பயிரும் வெல்லம் கலந்த அந்த உணவும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சாதகமான பலனை வந்து கொடுக்குங்க. ஸோ அது ஒரு புறம் இருக்க, மிதுன ராசி அப்படின்னாவே இரட்டையருங்க. உங்களுக்கு நிகரே நீங்கள் தான். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு புத்தி கரெக்டாக யோசிச்சுதுன்னா, ஒரு புத்தி தப்பாக யோசித்தாலும் அந்த இரண்டு புத்தியும் வந்து பார்த்திங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு அது சரி செஞ்சுருங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்குவீங்க, புதிய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது ஒரு புக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வண்டி வாகனத்தில் போகிறப்ப கூட அங்கே ஏதாவது ஒரு வாசகம் இருக்குது அப்படின்னா அதை படித்து வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு ஓகேவா, அதில் என்ன கருத்து இருக்குது, இப்படியெல்லாம் அலசி ஆராயக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருப்பீங்க. இந்த 2-3 டிகிரி படிக்கிறது இது எல்லாமே ஓல்டு ஃபேஷன். 8 டிகிரி, 10 டிகிரி, 12 டிகிரி எல்லாம் படிக்கல இந்த மிதுன ராசிக்காரங்க. காரணம், புதன் பகவான் கல்விக்கு அதிபதி இல்லையா, அவர் கலை ரசனை மிக்கவர். ஏதாவது ஒரு கலையில் வல்லுநராக இருந்துகிட்டே இருப்பீங்க. பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, நடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பல திறமைகளை மிதுன ராசியை பெற்றிருப்பீங்க. புகழ்பெற்ற பாடகர்கள் கூட இவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களினுடைய வாக்கு வன்மை அப்படின்னு பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு அமைதியான சுபாவம் இருக்கும். எதையுமே உடனே கற்றுக்குவீங்க. சாமர்த்தியம் மிக்கவங்க, சுய முன்னேற்றம் உடையவங்க, பேச்சில் வல்லவர்கள். நீங்கள் கேலி கிண்டல் நகைச்சுவை பேசுறதுல ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க. நீங்கள் உங்களுடைய விவாகத்தை எப்பவுமே நகைச்சுவையாக பேசிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எந்த விதத்துலேயும் உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அவங்களுக்கு ஏதாவது அவங்களுடைய குற்றத்தை நீங்கள் சுட்டியும் காட்டுவீங்க, அவங்களுக்கு வலிக்காத மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட விவாதம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாவே அந்த இடம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக தாங்க இருக்கும். தோற்றம்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிவந்த நிறம், அளவான உயரம், சிரித்த முகம், இனிமையான பேச்சு, இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க நீங்கள்.
ஆண்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்ககிட்ட வந்து பெண்மைத்தன்மை இருக்குங்க. அதுக்குன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நயமாக பேசக்கூடியவங்க. அதுவே மிதுனத்தை சேர்ந்த பெண் அப்படின்னீங்கன்னா அவங்கக்கிட்ட ஆண்மைத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் வெளிப்படும். எப்படின்னா கொஞ்சம் தைரிய வீரியமாக பேசுகிறதுக்கு, எதையுமே வந்து பார்த்திங்கன்னா கலங்காமல் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே.
மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கணக்கு பார்த்து செலவு செய்யக்கூடியவங்க, அனாவசியமான செலவுகளை தவிர்க்கக்கூடியவங்க, எந்த ஒரு காரியத்தையுமே விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்க. இந்த பதிவு உங்களுக்கு எதுக்குங்க? உங்களுடைய பாதையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன சேர்க்க போகுது அப்படிங்கிறத தெரியப்படுத்த போகிறேங்க. அப்படி என்னமா யோகம் எனக்கு பலன் கொடுக்க போகுது? ஆமாங்க, லக்ஷ்மி நாராயண யோகம்தான். ஸோ மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கான பலன்களை நம்ம எப்படி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோடு சேர்த்து உங்களுக்கு கிரக நிலைகளை வச்சு தாங்க பலன் சொல்லப்படுது. அந்த வகையில் மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் கிரகநிலைகளை பொறுத்திருக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் தைரிய வீரியஸ்தானத்தில் பாம்பு கிரகமான கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய அதிபதி புதன் பகவான் ரணரூண ரோகஸ்தானத்தில் நவக்கிரகங்களினுடைய முதல்வன் சூரியன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரனான சுக்கிர பகவான், இவங்க 3 பேரும் கூட்டணியில். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க சந்திர பகவான். ஸோ இந்த கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து லக்ஷ்மி நாராயண யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் துணை வரப்போகுதுங்க. இந்த யோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லது வாழ்நாள் முழுசுமே உங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்கும். அது எந்த மாதிரியான சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது? மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ உங்களுக்கு உண்டாகுங்க. எல்லா விதங்கள்லேயுமே நன்மைகளும் உண்டாகுது. விட்டு போன நண்பர்கள், விட்டு போன சொந்த பந்தங்கள், ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லாமே இப்போ உங்ககிட்ட மறுபடியும் வந்து சேருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆரோக்கியம் சம்பந்தமான மனக்கவலைகள் நீங்குதுங்க. கொஞ்சம் அலைச்சல்களையும் சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத நிலை உருவாகும். இதனால ஆரோக்கிய விஷயத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனம் தேவைங்க. பணவரவு சிறப்பாக இருக்கும்.
வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும். இருந்தாலுமே சரிங்க, தொழில்லையும் சரி வியாபாரத்துலேயும் சரி அழகாக எதிரிகளை சமாளிப்பீங்க. ஆனால் தொழில் வியாபாரங்களில் அதிகமான முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணணுங்க. கடன் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பழைய கடன் பாக்கிகள் இப்போ வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ, தனியார் துறை உத்தியோகமோ இல்லை அரசாங்கத்துறை உத்தியோகமோ எல்லாமே சந்திக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இருந்தாலுமே உங்களினுடைய உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம், உங்களுடைய உழைப்புக்கு உண்டான உயர்வு, குடும்பத்தில் திடீர் கருத்து வேறுபாடெல்லாம் நீங்குங்க. உறவுக்காரங்க விருந்து நடக்க வருகையினால் கொஞ்சம் செலவு வருங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது, நெடுதூர பயணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்கள்லாம் இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ஆர்வம் ஏற்படும். ஆனால் யாருக்கு உதவி செய்கிறோம், உண்மையாகவே உங்களுக்கு அந்த உதவி செய்யணுமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகுது. இதுவே அரசியல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா தொண்டர்களினுடைய தேவைகளை முழுசாக பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடத்தில் நல்ல பேர் வாங்குவீங்க. சமுதாயத்திலையுமே உங்களுடைய அந்தஸ்து உயருது. கலைத்தொழிலுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. அதன் மூலமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி ரசிகர்கள் கிட்ட ஏகபோக ஆதரவை பெற போகிறீங்க. செல்வாக்கு உயருது. பணவரவு அமோகமாக இருக்குங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. அடகு வச்ச நகை எல்லாமே சொத்துக்களை மீட்டெடுக்க வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோட பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. நல்ல மதிப்பெண்களை பிறர் உதவிகரமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணணுங்க. அதே மாதிரி புதுசாக மனுஷங்கள்கிட்ட பழகும்போது அவங்கள நம்ப வேண்டாம். அதே மாதிரி ஒரு சந்தேக கண்ணோட தான் மற்றவங்க கிட்ட பழக்க வழக்கம் இருக்கணுங்க. இதோட வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்போடு இருந்தவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் பாதிப்பு, தடை, தாமதம், எதை தொட்டாலும் யாரை தொட்டாலும் கஷ்டம் நஷ்டம் இந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த கசப்பான வாழ்க்கை நிலை உங்களுக்கு மாறுதுங்க. இனிப்பும் இனிமையும் நிறைய போகுது.
அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. இதில் திருமணம் மற்றும் சுப நிச்சயம் நடக்கலை. இந்த தடைகள் தாமதங்கள் மறையுது. யாருக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாலேயுமே யோசனை அவசியங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதி கொடுக்கறது தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய உடைமைகள் மேலே கவனம் தேவைங்க. ஏன்னா உங்கள் பொருட்கள் எல்லாமே களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடைமைகளை கண்ணும் கருத்துமாக வச்சுக்கோங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாத வீட்டில் எதையுமே சாப்பிட வேண்டாங்க. இல்லை புதுசாக யாராவது ஒருத்தவங்க பழக்க வழக்கத்துக்கு வர்றாங்கன்னா கூட அவங்கள நம்பி போக வேணாம். எந்த ஒரு காரியத்தையுமே அவங்கள நம்பி ஈடு பண்ண வேணாம். உணவை சேர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேங்க. அப்போ எந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால் அந்த விஷயத்தில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் உஷாராக இருக்கணும். மற்றபடி இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் இந்த ராசிகளுக்கு அருமையாக இருக்குங்க. எல்லா வகையிலையுமே அதிர்ஷ்டங்களை பெற போகிறீங்க. அதிக நற்பலன்களை பெறுவீங்க. அதிக அளவு பணவரவு இருக்குங்க. புலத்தரம் உயர்வடையும். மேலே சொன்னால் எல்லாமே நிலம், வீடு, புதுசாக கடன், வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. ஆனாலுமே ஆரோக்கிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனம் தேவைங்க. கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள், காய்ச்சல், சுளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் உடல் உபாதைகளை உணர்ந்தீங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை பார்த்துக்குங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களினுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும், பலம் கொடுக்கும். இதோட நீங்கள் ஏதாவது பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிங்க சொன்னால் வேலையை உடனுக்குடனே செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அன்பும் ஆதரவும் பெருக போகுதுங்க. வியாபாரிகளை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம். சின்ன தொழிலை நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, அதை விரிவாக்க உங்களுக்கு முதலீடுகள், வங்கி கடன்கள் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடகு வச்ச நகை நட்டுக்களை உங்களுடைய கணவர் மீட்டு கொடுப்பாருங்க. சில நகை எல்லாமே மீட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் சில புதிய நகைகளை வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிலை அப்படிங்கிற அளவுக்கு சம்பளம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு எல்லாமே கிடைக்குங்க. இணையத்தில் வாய்ப்பு கிடைக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு